வணக்கம் Bigg Boss season eight. So இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லைவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவாவும் ரவீந்தரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சிவாவுக்கு வந்து அருண் மேலே வந்து செம்ம கோவத்தில் இருக்கான் போல இருக்குது. அவங்க ஒய்ஃப் வந்து நல்லா மண்டையை கழுவி அனுப்பி வச்சுட்டு இருக்கும் போல இருக்குது. ஏன்னா வெளியில் முத்து ஃபேன்ஸ்ட்டை வாங்கின அடி பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது. ஸோ என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொம்மை டாஸ்கில் வந்து என்னை அருண் இப்போ வந்து பெட்ராயில் பண்ணிட்டான், நம்பிக்கை துரோகம் பண்ணி ஏமாற்றிட்டான், அதனால் அவனை வச்சு செய்யணும், அவனை எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு வந்து சிவா வந்து பெரிய சபதத்தோடு உள்ளே வந்திருப்பான் போல இருக்குது. அட லூஸு, உனக்கு இதுக்கு அது அந்த பொம்மைக்கு பொம்மை டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ரவுண்டுக்கு முந்தின ரவுண்டில் வந்து அருண் தான் சிவாவுக்கு வந்து விட்டு கொடுத்து வந்து நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போக விட்டுருப்பான். அந்த அறிவு கூட இல்லை. இவன் வந்து சொல்கிறான், நான் எனக்கு வந்து அருண் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு. அவங்க ஒய்ஃப் வந்து நல்லா சொல்லி அனுப்பி விட்டுருக்கும் போல இருக்குது. அடுத்து ஒன்று சொல்கிறான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நாமினேஷன் ஃப்ரீ ஃப்ரீ பாஸ் வந்து வாங்கியிருப்பேன், வாங்காமல் போனதுக்கு காரணம் அருண் தான். ஸோ நான் வந்து பயங்கரமாக விளாண்டேன், எல்லாருமே நினச்சாங்க இவன்லாம் விளாட மாட்டான், எல்லா கேம்லேயும் எல்லா டாஸ்க்லேயும் தோற்றுருக்கான், இதுலேயும் போயிடுவான் அப்படின்னு. ஆனால் கஷ்டப்பட்டு செவிச்சு வந்து நான் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து நின்றேன், அதுக்கு வந்து என்னுடைய உழைப்பு தான் காரணம் அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அருண் வந்து பொம்மை டாஸ்கில் வந்து சப்போர்ட் பண்ணது வந்து சிவாவுக்கு. அருண் வந்து நல்லா ரன்னர்னு உங்களுக்கே தெரியும், அந்த கேமில் நல்லா தான் ரன் ஓடிக்கிட்டு இருந்தான். ஸோ அருண் வந்து எப்போவுமே சிவா பொம்மை எடுத்து உள்ளே வைக்க வைக்க தான் சிவா வந்து அந்த கேமில் வந்து முன்னேறிக்கிட்டே வந்தான். அதுக்கு முந்தின டாஸ்கில் அதுக்கு முந்தின இதில் வந்து ரவுண்டில் வந்து அருண் வந்து சிவாவுக்கு விட்டு கொடுத்துருப்பான். அதனால தான் சிவா வந்து செகே ரெண்டாவது ரவுண்டுக்கே வந்திருப்பான். அந்த பேசிக் அந்த ஒரு ஒரு நன்றி கடன் கூட இல்லாத ஒரு நன்றி கெட்ட ஜென்மமாக இருப்பான் போல இருக்குது. உள்ளே வந்துக்கிட்டு நான் அருணை எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன். இன்னொன்று சொல்கிறான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் வந்து முத்துக்குமரனுக்கு இப்போ சால் சால்ரா பண்ணுறான், முத்துக்குமரனுக்கு இருக்கிற ஃபேன்ஸ்க்காக அவன் வந்து சால்ரா அடிக்கிறான் போல இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே முத்துக்குமரனோட ஒன்றா இருந்தான், அதுக்கப்புறம் முத்துவை வந்து திட்டினான், டபக்கு டப்பா அப்படி இப்படின்னு திட்டினான். அதுக்கப்புறம் திருப்பி முத்துவோட ஜாயின் பண்ணிட்டான். அவன் எப்படா முத்துவோட ஜாயின் பண்ணான்? அவன் எப்போவும் அந்த விஷால் அவங்களோட தான் இருக்கான். அந்த விஜய் சேதுபதி திட்டினாப்ல இல்லை, அதுக்கப்புறம் டவுன் ஆகி அவன் அதை திரும்பி வர்றதுக்கே பல வாரங்கள் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அவன் என்னைக்கு முத்துவோட ஜ சால்ரா அடித்தான், எப்போ முத்துவோட ஜாயின் பண்ணான்? அந்த டிடிஎஃப்பில் கூட அவங்க ரெண்டு பேரை தான் பொம்மையை அந்த இது அந்த எரிக்கிறதுல மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்து எரிச்சிக்கிட்டு இருந்தானுங்க. சும்மா அவன் மேலே உள்ள கடுப்பில் வந்து ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு முத்துவை திட்டினா அடி வெளியே அடி வாங்குவானுங்க, அருணை திட்டினா ஒன்றும் சொல்ல மாட்டானுங்க அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கான் லூசு மாதிரி. இவங்களை எதுக்கு உள்ளே விட்டானுங்கன்னே தெரில. உள்ளே வந்து எல்லாரையும் சேர்ந்து ஒரு ஆளை டார்கெட் பண்ணி கேமே ஸ்பாயில் பண்ணி ஒரு பேலன்ஸ் இல்லாத கேம் ஆக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே பார்க்கலாம் நாளைக்கு என்ன தான் இவங்க பிளான் பண்ணுறது நடக்குது அப்படின்னு. Thank you.